Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமியானது சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமி கிடையாது. ஆனி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஞாயிறு அஷ்டமி. இந்த ஞாயிறு அஷ்டமி நாளை நாள் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நாளாக கருதப்படுது. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்த நாள். பைரவருக்கு உகந்த சிறப்பு பூஜைகளை செய்து பைரவருடைய அருளை பெறுவதற்கு எந்த திதி கரெக்டுனா அஷ்டமி வரக்கூடிய திதி கரெக்டு. அஷ்டம திதியை மட்டும் சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அஷ்டம திதியில் நாம் என்ன வழிபாடு செய்யணுமோ அதை கரெக்டாக செய்து பயன்பெறணும். அஷ்டம திதிங்கிறது சிவபெருமானுடைய அவதாரம் எடுத்த பைரவருக்கு உகந்த நாள். ஸோ இந்த அஷ்டம திதி இந்த ஆணி ஞாயிற்றுக்கிழமை வருவது ஒரு தனி சிறப்பு. இதில் நாளை நாள் நம்மளுடைய வழிபாடு என்ன நாம் செய்யணுமோ அதை செய்திடணும். நம்ம என்ன மாதிரியெல்லாம் நாளை நாள் நம்ம கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நாளை நாள் பைரவர்கிட்ட சொல்லி ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளைய நாளுடைய சிறப்பு, நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் இதுதான். இப்போ ஜோதிடத்தாள்கள் பார்க்கலாம். நாளை நாள் இந்த நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஜோதிட தாள்களை தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களும் நாளை நாள் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளில் இருக்கணும். நாளை நாள் ஏன் இது சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலவுகளுமே ரொம்ப முக்கியமானது என்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகளில் கொஞ்சம் ஏதாவது தவறுனாலும் அது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு எதிர்காலம் வரைக்கும் பாதிக்கும். அதனால் நாளை நாள் பணம் விஷயத்தில் ரொம்ப கெரராக இருக்கணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. கொடுக்கறது வாங்குறது எதுலேயும் நாளை நாள் கவனமாக இருக்கணும். கொடுக்கறது ஒரு ரூபாவாக இருந்தாலும் அந்த கொடுக்கறது ஒரு ரூபாய்க்கு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாம் யோசிக்கணும். ஒருவேளை அந்த ஒரு ரூபா நஷ்டமானா கூட அதை நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணும். இப்படி எல்லா விஷயத்திலுமே நாளை நாள் திங்க் பண்ணி செயல்படணும். நாளை நாள் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளில் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சேமிப்பு பண்ணுவது பின்னாடி நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே ஆலோசிக்கணும்.
நாளை நாள் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள், பார்த்துக்கோங்க. அப்புறம் வெளி வட்டாரங்களில் நாளை நாள் நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் தாராளமாக பேசலாம். ஏன்னா வெளி வட்டாரங்களில் நாளை நாள் உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுடைய பேச்சு இதை வந்து காட்டலாம். அப்புறம் விவசாய பணிகள் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது அந்த விவசாய பணிகளில் உங்களுக்கு முன்னேற்றங்களானது உண்டாகும். ஸோ தாராளமாக விவசாய பணிகளில் நாளை நாள் என்ன முயற்சி வேணாலும் புதுசாக வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஸோ சிந்தனைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகிறது ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ சிந்தனைகளில் குழப்பம் இருந்தால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ சிந்தனைகளில் இருக்கக்கூடிய குழப்பம் விலகச்சுனாவே நாம் எல்லாமே ஜெயிக்க முடியும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு குழப்பங்கள் விலகிறதுனால ஜெயிக்க முடியும். அப்புறம் உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதலானது நாளை நாள் உண்டாகும். அதே போல் கமிஷன் சார்ந்த வியாபார பணிகளில் நாளை நாள் என்ன முயற்சி செய்தாலும் அதில் உங்களுக்கு லாபம் அடைவீங்க. கமிஷன் சார்ந்த வியாபார பணிகளில் புதிய முதலீடு செய்தாலும் லாபம் அடைவீங்க. அப்புறம் மூத்த சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் நாளை நாள் ஜெயம் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பம் விலகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய என்னை 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்களும் அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. உங்கள் மீதான எண்ணங்களில் மாற்றம் ஏற்படும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்து சோர்வு விலகும். மக்கள் தொடர்பு பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக ரிஷபராசி. விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களை விவேகத்தோடு இருக்கணும். ஆன்மீக காரியங்களை தெளிவு பிறக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில வரவு ஏற்படும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கலை சார்ந்த துறைகளில் சிந்தித்து செயல்படணும். மனதில் வித்தியாசமான சிந்தனை உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். அலுவல் பணிகளை சற்று குறையும். நாவல் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். எதிலும் பகுத்தறிந்து செயல் பண்ணும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வி சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும்.
நெருக்கமானவர்கள் ஆலோசனைகள் மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை அமையும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து அந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். வாகன பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். விவேக வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. சிறுதூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். பத்திரம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வாகன பயணங்களில் கவனத்தோடு இருக்கணும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணம் பிறக்கும். தடைகள் மறையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வரவில் இருந்து வந்த நெருக்கடிகள் ஓரளவு குறையும். பேச்சுக்களை பொறுமை வேண்டும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களை தெளிவு பிறக்கும். மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வியாபார பணிகளை பொறுமையோடு செயல்படணும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் திருப்பமான சூழல் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் மூலம் பலருடைய பாராட்டு பெறுவீங்க. புதிய தொழில் தொடர்பான ஆயத்த பணிகள் கைகூடும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனை மேம்படும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும். வேள்வி தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். உறவினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். திறமைக்கேற்ப வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட்டு மீன ராசி. உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் சமூக பணிகளை அனுசரித்து செல்லும். சிறு வியாபார பணிகளில் பொறுமையோடு செயல்படணும். உடன் பிறந்தவர்கள் வெளியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். நிதான வேண்டிய ஒரு நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிகளுக்கான பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.